வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு கொட்டாரம், கன்னியாகுமரி. இதில் வந்துட்டு ஒரு 22 ஹாலில் அமைஞ்ச ஒரு பெரிய வீட்டை தான் நம்ம பார்க்குறோம். இது வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்தாலே வந்து ரோடு ஃப்ரண்டேஜ் வந்துட்டு அப்ராக்சிமேட்டாக 175 அடி உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் வச்சு உங்களுக்கு வீட்டை சுற்றி வந்து வர்றதுக்கு நிறைய இடம். ஏன்னா 22 உங்களுக்கு வீட்டை சுற்றி வர்றதுக்கு பார்த்தீங்கனாலே வந்து நிறைய இடம் இருக்குது. உங்களுக்கு வந்து சூப்பரான லொக்கேஷன். மெயின் ரோட்டில் இருந்து உங்களுக்கு அந்த கொட்டாரம் டு கன்னியாகுமரி கூடிய அந்த மெயின் ரோட்டில் இருந்து உள்ளாடி 150 அடியில் இந்த வீடு வந்துடுது. ஸோ நல்ல ஒரு லொக்கேஷன். உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னாக்கி உங்களுக்கு தனியாட்டு ஷெட்டு போட்டு சூப்பராக நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு கொய்யா மரம், மாமரம், இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு பெரிய மரங்கள், வளர்ந்த மரங்கள். ஸோ இது வந்து வீட்டை சுற்றி நம்ம வரக்கூடிய ஃபுல்லாக கிரானைட்லேயே தான் போட்டிருக்காங்க. உங்களுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா கார்டன் செட்டப்பில் வந்து உங்களுக்கு சூப்பராட்டு வாழைகள்லாம் வச்சு விட்ருக்கு. உங்களுக்கு வாழை மரங்கள், அதே மாதிரி சக்கை மரம், ஒரு பெரிய சக்கை மரமும் இருக்குது. மோட்டார் ரூம் வந்துட்டு உங்களுக்கு கார்னரில் வந்து மோட்டார் ரூம் வந்து செப்பரேட்டாக இருக்குது. சக்கை எல்லாமே கீழே கீழே காய்ச்சி தொங்குது. நல்லா பார்க்க சூப்பராக இருக்குது. இது வந்துட்டு ஒரு 7 வருஷம் 10 வருஷம் ஆன மரம். ஸோ அதே மாதிரி தென்னை மரங்கள் பார்த்தா கூட உங்களுக்கு வந்துட்டு நல்லா வளர்ந்த மரங்கள், நல்லா காய்க்கக்கூடிய மரங்கள். நீங்கள் பாருங்கள், நல்லா காய்க்கக்கூடிய மரங்கள். இதில் வந்துட்டு ஒரு பெரிய வீட்டு முன்னாடி பெரிய மாமரம், நல்லா காய்க்கக்கூடிய மாமரம். தென்னை மரம் 4 மரம் இந்த சைடில் நிற்குது. 4மே வந்து நல்லா காய்க்கக்கூடிய மரங்கள். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு மாமரமும் வந்து உங்களுக்கு பெரிய மாமரம். ஸோ நல்லா காய்க்கக்கூடிய மரம். இது வீடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு வந்து 4500 ஸ்கொயர் ஃபீட்டில் வருது. பெரிய வீடு ஆக்சுவலாக. இப்போ ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 2 சென்ட்டு 3 சென்ட் இருந்துன்னா 40 லட்ச ரூபா கேட்பாங்க சென்ட்டுக்கு. ஒரு 20 சென்ட் இருக்குது அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு சென்ட்டுக்கு வந்து 20 லட்சம் 25 லட்சம் கேட்பாங்க. ஸோ நமக்கு சென்ட் வேல்யூ வச்சு பார்த்தீங்கன்னா இது மெயின் ரோட்லேருந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 150 175 அடி உள்ளாடி வருது. ஸோ ரெண்டு சைடு ரோடோட. ஸோ சூப்பர் லொக்கேஷன். உங்களுக்கு வந்து அவங்க ஓனர் கேட்குறது வந்து நல்ல நல்ல ப்ரைஸ் குறைச்சி தான் கேட்குறாங்க. 2.25 கோடி கேட்குறாங்க. 2.25 கோடி மட்டும்தான். சென்ட்ரு வேல்யூ வச்சு பார்த்தாலே வந்து நம்ம வீடு ஃப்ரீங்கிற மாதிரி தான் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருப்போம், நீங்கள் பாருங்கள். இப்போ இது டைரக்ட் ஓனர் சேல்ஸு, ஓனர் நம்பரும் இதில் போடுவோம். நீங்கள் வந்து டைரக்டாட்டே கால் பண்ணி நீங்கள் பேசலாம் ஓனர்கிட்ட.
ஓனர் வந்துட்டு அமெரிக்காவில் இருக்காங்க. ஸோ இது வந்து இந்த வீடும் கூட அமெரிக்காவில் உள்ள வீடு மாதிரியே நல்ல மாடர்னாக கட்டினது. இது வந்து வீடு வந்து உங்களுக்கு ஒரு 7.5 வருஷம் இருக்கும். நல்ல ஒரு வீடு. உங்களுக்கு வந்துட்டு தேக்கில் தான் ஆல்மோஸ்ட் எல்லா ஃபர்னிச்சருமே வந்து தேக்கு தான். டோரு, அதுக்கப்புறம் இந்த நம்ம உட்காரக்கூடிய எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு தேக்கு தான். உங்களுக்கு பால் சீலிங் பார்த்தாலும் உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். எல்லா டிசைனுமே நல்ல ஸ்டாண்டர்டாட்டு நல்லா சொந்தமாக நல்லா ஃபாரின் கண்ட்ரி மாடலில் உங்களுக்கு வந்து செட்டப் பண்ணது. இது வந்து ஆஃபீஸ் ரூம். இப்போ இந்த ரூம்குள்ளாட்டி நம்ம இருந்தாச்சுனாக்கி இருந்து ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா வீட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்காது. ஒரு ஆஃபீஸில் இருந்து நம்ம ஒர்க் பண்ணக்கூடிய ஃபீலிங் கிடைக்கும். ஸோ அந்த செட்டப்பு. இது வந்து ஹால். இது வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூம். மொத்தம் நமக்கு 3 பெட்ரூம் இருக்குது. எல்லாமே மாஸ்டர் பெட்ரூம் மாதிரி இருக்கும். ஏசி எல்லாமே வந்து நமக்கு இந்த வீட்டுக்கூடாலே வந்துடும். ஏசி, அது மாதிரி ஃபர்னிச்சர், இந்த கட்டில் எல்லாமே வந்து வந்துடும். உங்களுக்கு விண்டோலாம் பார்த்தீங்கன்னா பெருசாட்டு நல்லா ஒய்டாட்டு அழகாக இருக்கும். பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேம் எல்லாமே வந்து கிளாஸு. இது வந்துட்டு உங்களுக்கு பாத்ரூம், பெரிய பாத்ரூம், வாட்டர் ஹீட்ரு எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்குது. சைடு ஃபுல்லாக வந்து டைல்ஸு. இது வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம். துணியெல்லாம் நம்ம வச்சுக்கிடலாம், துணி மாற்றிக்கிடலாம். அப்படி இங்கே உள்ளே போயாச்சு அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு டாய்லெட் ரூமுக்கு செப்பரேட்டாக வந்துடலாம். ஸோ வீடு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நல்ல குவாலிட்டியாட்டு ஸ்டாண்டர்டாக கட்டின வீடு. இது வந்துட்டு நமக்கு ரெண்டாவது பெட்ரூம். இதுவுமே வந்து மாஸ்டர் பெட்ரூம் மாதிரி தான். எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபர்னிச்சரும் சேர்த்து தான் வந்து வருது விலைக்கு. ஸோ ஃபேனு, ஏசி, கபோர்டு, உங்களுக்கு பாத்ரூம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட், ரொம்பவே இது ஸ்டாண்டர்டாக கட்டின வீடு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத்ரூம். இது வந்து உங்களுக்கு டாய்லெட் ரூம் வந்துடுது. நெக்ஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு டைனிங். டைனிங் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு பாருங்கள். இதே வந்து பெரிய ஹாலுக்கு அளவுக்கு இருக்குது. சூப்பராக பால் சீலிங் எல்லாமே நல்ல டிசைன். இதுலேயே வந்து ஃபர்னிச்சர் பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள், இது வந்து கிரானைட்டு. அதுக்கு பிறகு இந்த உட்காரக்கூடிய இது எல்லாமே வந்து உங்களுக்கு தேக்கு தான். ஸோ இது சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு உங்களுக்கு கிச்சன். கிச்சன் பார்த்தா கூட உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்களா உங்களுக்கு வந்து இது கேஸ் ஸ்டவ், அதே மாதிரி இது வந்து கரண்ட் அடுப்பும் இருக்குது உங்களுக்கு. இதில் வந்து பேக்கிங், கீழே வந்து பேக்கிங் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபாரின் டிசைனில் இப்போ பண்ணது தான். இது வந்து ஓவன் எல்லாமே வந்து ஆப்ரேஷனில் தான் இருக்குது. இது வந்து இன்பில்ட் ரெஃப்ரிஜிரேட்டர் வந்துட்டு உங்களுக்கு கீழே மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு செட் ஆட்டு வந்து ரெஃப்ரிஜரேட்டர் டுகெதர் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு மேலே வச்சு நம்ம நீட்டாக பண்ணலாம். அதே மாதிரி வந்து மேலே நின்று நம்ம வியூ பார்க்கும்போது அது வந்து ஒரு நல்ல ஒரு ப்ளசண்ட்டாட்டு உங்களுக்கு இருக்கும். இந்த சரௌண்டிங்ஸ் எல்லாம் பாருங்கள், நல்லா நல்லா நீட்டாக இருக்கும். இது வீட்டோட கன்ஸ்ட்ரக்ஷன் நல்ல நல்ல ஃப்ரெஷ்ஷாட்டு நல்ல நல்ல ஒரு வீடு. இது மேலே வந்து காமன் பாத்ரூம் செப்பரேட்டாட்டும் இருக்குது. இப்போ இது வந்து மேலே இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷன் தான் எடுக்கிறோம், அல்லாட்ட வந்துட்டு ஒரு கெட் டுகெதர் அதுக்கெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஹைட்டு கூடின உங்களுக்கு ஒரு ஹால் இருக்குது. இதுவும் வந்துட்டு அது கூடாலே வரும். இங்கே வந்துட்டு பின்னொரு ஹால் பெருசாட்டு ஃபங்க்ஷன்லாம் எடுக்கிறது சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு எல்லாமே வந்து ஓப்பன் ஏரியா மாதிரி தான் இருக்கும். எல்லாமே வந்து கிளாஸ் விண்டோ எல்லாமே. இந்த சூப்பரான வீட்டுக்கு ஓனர் வந்து கேட்குற ரேட் வந்து ரொம்பவே குறைவு. அவங்க வந்து இப்போ அமெரிக்காவில் இருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம வீட்டுக்கு ஃப்ரண்டில் உள்ள வீடுகள். ஸோ இந்த சரௌண்டிங்ஸ் நம்ம வீட்டுக்குள்ளாடி இருந்தாலே நம்ம சரௌண்டிங்ஸ் வந்து பார்க்கும்போது எல்லாமே வந்து அழகாக அருமையாக இருக்குது. இது வந்து 2.25 கோடி தான் கேட்குறாங்க. 22.25 சென்ட்டில் அமைஞ்ச ஒரு பெரிய வீடு. ஸோ இது வந்துட்டு நீங்கள் இப்போ ஓனர்கிட்ட பேசணும் அப்படின்னா ஓனரோட நம்பர் கொடுத்துருக்கு, அமெரிக்கா நம்பர். நீங்கள் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணலாம் அல்லது மெசேஜ் பண்ணலாம். நல்ல ரேட்டுக்கு வந்து நீங்கள் பேசி முடிச்சுக்கிடலாம். ஸோ எங்களோட சப்போர்ட் வேணுனாலும் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து உங்களுக்கு ப்ரைஸ் நெகோஷியேட் பண்ணி தரதுக்கு சப்போர்ட் வேணாலும் கால் பண்ணலாம். இல்லை நீங்கள் டைரெக்டாக நீங்கள் ஓனர்கிட்ட கால் பண்ணி நீங்கள் பேசுகிறதா இருந்தாலும் பேசிக்கிடலாம். ஓகே, thanks for வாட்சிங்.